உனக்கு இன்னும்
எல்லா உண்டியலையும் ஃபர்ஸ்ட் வெட்டி வைங்கண்ணே. உள்ள பைசா இருக்காம ரூபால கிழிஞ்சிடாம.
அது கடைசி உண்டியல்.
ஏ
ஏம்மா, அடுத்து அது கடைசி உண்டியல்.
இது மொத்தம் வந்து ரெண்டரை வருஷத்துல சேர்த்த அமௌண்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா உண்டியல் வீடியோ தான். பார்க்கலாமா? ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்டியல் தான் வந்து உடைக்க போறோம். அதை தான் வந்து இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். இங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து சிக்ஸ் உண்டியல் இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் ரொம்பல, மற்ற எல்லாத்துலயும் வந்து ஃபுல்லா இருக்கு.
இதுல வந்து செவன் உண்டியல் வச்சிருக்கேன். செவன்
சரி, செவன் உண்டியல். இது பாப்பாவோட குட்டி உண்டியல். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இல்லைன்னா ரெண்டே முக்கால் வருஷம் அந்த ஆறு உண்டியல் வந்து ஃபில் பண்றதுக்கு. அதிகமா வந்து பத்து ரூபா காயின்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எவ்வளோ பைசா சேர்ந்துருக்குன்னு பார்ப்போம். மெயினாக வந்து இந்த உண்டியல் வந்து ஒரு பர்பஸ்க்காண்டி தான் வந்து சேர்த்து வச்சிருக்கோம். எதுக்காண்டி நம்ம சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்ம ஜெனிசாவுக்கு வந்து மூணாவது மொட்டை போடணும். அதை வந்து ஆஹ் அதுல ஒரு நேர்த்தி கடன் இருக்கு. அதுக்காண்டி தான் வந்து இந்த உண்டியலை வந்து நம்ம சேர்த்து வச்சு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கடன் இதை வந்து சுமையை வந்து கொஞ்சம் குறைக்கணும், நம்மளும் நம்ம சைடு இருந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு ஒரு அமௌண்ட்டாக கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறக்காண்டி முன்னாடியில இருந்தே அவளுக்கு எப்போ மொட்டை போடணும், ரெண்டாவது மொட்டை போட்டு டிசைட் ஆன பிறகு மூணாவது மொட்டை வந்து நம்மளுக்கு வந்து போடணும் அப்படின்னு டிசைட் ஆன பிறகு அதுல இருந்தே வந்து சேர்க்க ஆரம்பிச்சதுதான். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா வந்து இந்த ஆறு ஆறு உண்டியில வந்து சேர்க்கறது வந்து ஆயிருக்கு.
ரெண்டு மாசம்
இப்போ வந்து நம்ம இதை வந்து உடைச்சி எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எல்லாமே ஃபுல் ஹெவியா இருக்கு. ஸோ உடச்சி பார்க்கலாம். பெரிய பெரிய அமௌண்ட் வந்து எதுவுமே இருக்காது.
நானே ஒரு தூக்கிட்டேன்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் கொட்டுற மாதிரி இருக்கட்டா? அம்மா நீ கொட்டுற.
அமைதியாரு, வெட்டட்டும், அமைதியாரு. எல்லா உண்டியலையும் ஃபர்ஸ்ட் வெட்டி வைங்கண்ணே. உள்ள பைசா இருக்காம ரூபால கிழிஞ்சிடாம.
அம்மா இதை நல்லா வெட்டி முடிச்சுக்கிட்டோம். அம்மா இந்த உண்டியல் வெ
ஆமா, இவ பார்த்து வெட்டுங்க, பைசா உள்ள இருக்கும், பார்த்து வெட்டுங்க, பைசா வெட்டிடாதீங்க.
எம்மா எம்மா இந்த உண்டியல் வெட்ட முடியாது.
எந்த உண்டியல் வெட்டுவோம் வெட்டுவோம். ஃபர்ஸ்ட் அப்பா அந்த வெட்டு உண்டியலை வெட்டி கிடக்கு.
பெரிய உண்டியல் தான் இருக்கு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணிட்டோம்.
இப்போ மூணாவது உண்டியலை வந்து உடச்சிக்கிட்டு இருக்கோம். ஜெனிசாவுக்கு ஃபீலிங்காக இருக்கான் உண்டியலை உடைக்கிறது. உண்டியலை சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்கணுமா, ஆனால் உடைக்க கூடாதான் அவ சொல்றா. அப்படிதானே? அவ கஷ்டப்பட்டு சேர்த்தாலும் அந்த உண்டியலை வந்து நாங்கள் உடைக்கணுமா.
கஷ்டப்பட்டு சேர்த்தேன்.
அமைதியா இரு ஜெனிஸு.
ஆமா, எந்த உண்டியலும் நான் தான் தொடப்பேன்.
சரி ஓகே, அந்த உண்டியல் நீ ஓப்பன் பண்ணு சரியா?
ம். அப்போ ஜாலி தான்.
அப்பாவுக்கு ஜாலி தானா?
ஆமா. Hi hello friends.
அமைதியா இரு. மெதுவா மெதுவா, பைசா கிழிஞ்சிராம பைசா கிழிஞ்சிராம உள்ள ரூபா கிடக்கு.
சரி, இது போச்சு.
மெதுவா மெதுவா வெட்டுங்க.
தூங்கிட்டு மாட்ட
ம்
தூக்கம் வந்துட்டு போல ரெண்டு பேரும் மடியில கொடுத்தே தூங்கிட்டாங்க.
இது வெட்டுறது கஷ்டம், வெட்டிடுவீங்களா?
அடியில் ஓப்பன் கிடையாதோ?
இது ஓப்பன் கிடையாது. இதை கத்தியை சூடு பண்ணி தான் வெட்டணும்னு நினைக்கிறேன். வெட்டி பாருங்க, வெட்ட முடியுதான்னு பாருங்க. இது உடைக்கவும் முடியாது, கஷ்டம். அதான் கத்தி வச்சு தான் இது ஒட்ட வெட்ட முடியும். இது மாதிரி ஒரு உண்டியல் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம் தெரியுமா, வெட்டுறது கஷ்டம்.
எப்ப இது விட்டு
அது வெட்டிடலாமா? அது மெழுகுவர்த்தி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். மெழுகுவர்த்தி கத்தியை சூடு பண்ணி அதை வந்து இது பண்ணணும்.
எப்ப இதுல வந்து மெழுகுதி.
அப்படின்னா ஆ
அம்மா
உள்ள பைசா இருக்கும், பார்த்து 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 மெதுவா மெதுவா
ம் வா.
ஓப்பன் பண்ணுங்க. எதுலேயும் ரூபா நோட்டில் எதுவும் பைசா பட்டிருக்கா? பைசால ஓகே.
சரி, இப்போ கொட்டவா?
ரெடியா?
ம்
ஏ
ம்
சரி, இதை க்ளோசர் பண்ணுங்க. இந்த இப்படி ஆ
சரி சரி. ஆ ஆ
காசு மழை பொழியுதா?
அம்மா அடுத்து நான் இந்த உண்டியல்.
கொட்டு எடு, ரெண்டு சேர்த்து கொட்டு.
க்ளோஸ்அப்பில் எப்படி?
எப்ப எடுங்க.
இருமா.
ரெடியா?
ஆ உனக்கு இன்னும் அது கடைசி உண்டியல்.
ஏ
ஏம்மா அடுத்து அது கடைசி உண்டியல்.
மேடம்
கொட்டு கொட்டு, தூக்கி கொட்டு.
மேடம் கொட்டுங்க, நீங்கள் கொட்டுங்க, வே நீங்கள் கொட்டுங்க.
ம் ம் கொட்டவா?
ம்
ம்
தனியாக எடுத்துரு. ம் எப்படியும் வந்து செலவுக்கு பைசா தேறிடும்னு நினைக்கும். எண்ணி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்க?
நைட் ஆயிடும்.
ஆமாம், நீங்கள் அதில் ஐநூறுரூவா கை ஐநூறுரூவா தாள் போட்டேன்னு சொன்னீங்களே, எங்கே போட்டிருக்கீங்க?
தெரியலையே, பார்ப்போம்.
பாருங்க, இரநூறுவா தாள் தான் ஒன்று கிடக்கு. நூறுரூவா தாளே ரொம்ப ரேண்டமாக தான் கிடக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பது ரூபா தாள் தான் கொஞ்சம் கிடக்கு. பத்து ரூபா தாள் தான் நிறையா கிடக்கு. ஃபுல்லாக பத்து ரூபா தான் நிறையா.
ஒரு ரூபா
இது இந்த உள்ளே கிடந்ததுனால இப்படி ஆயிருக்கோ, ரொம்ப நாள் இதானதுனால.
ம் ம்
நிறைய எடுத்துட்டோம்மா. நான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம்
சரி, ஆ பாப்பா காய்.
ஓகேவா?
ம்
தான் சம்மணம் போட்டு உட்காந்துட்டாரு. ஜட்டி புரிஞ்சிருக்கும்.
இந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக வந்து எண்ணி முடிக்கிறதுக்கு கிட்ட கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை மணி நேரம் வந்து ஆயிருக்கு.
Two minutes two minutes
two மினிட்ஸ்ல ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு. பாதி ஜெனிசா எண்ணிக்கிட்டு இருக்கும்போதே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி படுத்துட்டா. அவங்களுக்குலாம் எண்றதுக்கு டயர்டா இருது. ஆனா அவள் வந்து கவுண்டிங் வந்து நிறைய எண்ணி தந்தா. அவளுக்கு வந்து ஃபிஃப்டி வரை கவுண்ட் பண்ண தெரியும். அதனால நிறைய கவுண்டிங் எனக்கு எண்ணி எண்ணி பாப்பாவும் ஹெல்ப் பண்ணா. ரொம்ப அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபா காயின், ஒரு ரூபா காயின் அப்படிலாம் வந்து எண்ணி எண்ணி நிறைய கவுண்ட் பண்ணா.
இதெல்லாம் என்னது? நான் தான்
ஆனா எப்படியோ எப்படியோ எண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறியோட வந்து எண்ணியாச்சு. இப்பதான் தெரியுது திருப்பதி உண்டியல்ல உங்களுக்கு எண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி. அவ்வளோ காயின்ஸ் எண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு.
ரெண்டு வருஷம்
ஆனா எப்படியோ எண்ணி முடிச்சாச்சு.
இந்த
இது மொத்தம் வந்து ரெண்டரை வருஷத்துல சேர்த்த அமௌண்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் நினைப்பீங்க இது பெரிய பெரிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு வந்து பெரிய அமௌண்ட் தான். ரெண்டு வருஷம் சேர்த்தது. வீட்டில் இருக்கிற மிச்சமா போகிற பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா காயினு ப்ளஸ் பத்து ரூபா நோட்டு, அப்பப்போ கிடைக்கிற ஐம்பது ரூபா, அப்பப்போ கிடைக்கிற இருபது ரூபா, அப்பப்போ கிடைக்கிற நூறுரூவா, இதெல்லாம் போட்டு வந்திருக்கிற மொத்த அமௌண்ட்டு இரநூறுவா நோட்டே மொத்தம் வந்து உள்ள மூணு தான் கிடச்சி.
ஆமா சேர்த்து
அப்படின்னா பார்த்துக்கோங்க, இது வந்து சிறுசேமிப்பு மாதிரி தான். சேர்த்து மொத்தமாக இருக்கிற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா.
வந்து ரெண்டு வயசுலயும்
இதில் இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்து பாப்பா மொட்டை போடுறதுக்கு வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். மீதி நூற்றி அறுபத்தோரு ரூபா வந்து சின்ன உண்டியிலே வந்து நாங்கள் சேர்த்து வைக்க போகிறோம். இப்போ இது வந்து மொட்டை போடுறதுக்கு ஓரளவுக்கு எங்கள் கையில இருந்து அந்த செலவை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து ஒரு உதவியாக இருக்குது.
இந்த உண்டியல். அம்மா அடுத்து நான் சொல்றேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சிறுசேமிப்பு மாதிரி தான். நீங்களும் இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணலாம்.
இந்த சின்ன உண்டியல்மா
நெக்ஸ்ட் வந்து என்னோட அமைதியா ஆ நெக்ஸ்ட் வந்து என்னோட கனவு இருக்கு ஐஃபோன் வாங்குறது.
அம்மா லாஸ்டா அந்த சின்ன
அதுக்கும் இந்த மாதிரி ஒரு சிறு சேமிப்பாக வந்து நான் இப்போதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு வைக்க போகிறேன். அதோட கொஞ்சம் கூடவே இதில் வந்து பத்து ரூபா காயின் ஒரு ரூபா காயின் போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கிடைக்கிற ஐம்பது ரூபா நூறுரூவாவும் சேர்த்து போட்டு சேர்த்து வைக்க போகிறேன். எப்படியாவது நெக்ஸ்ட் வந்து ஐஃபோன் வந்து வாங்கி ஆகணும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இது சேமிச்சு வச்சது. உனக்கு
எனக்கு எனக்கு ஆப்பிள் வாட்ச் வேணும்.
இது முக்கியமாக ஜெனிசாவோட இது முக்கியமாக வந்து ஜெனிசாவோட சேவிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவள் வந்து வீட்டில் கிடைக்கிற ஒரு ரூபா பத்து ரூபா கிடைச்சுன்னா எல்லா பிள்ளைங்களும் வந்து ஒரு குச்சி மிட்டாய் வாங்கணும், ஏதாவது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் ஜெனிசா எங்கெங்கே வீட்டில் வந்து காயின் ஒரு ரூபா காயின், இப்போ கடைக்கு போயிட்டு வரோம் ஒரு ரூபா காயின் மீதம் இருக்குது அப்படி ஐம்பது ரூபா மீதம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு இருபது ரூபா மீதம் இருந்துச்சு அந்த டேபிள் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து உடனே உண்டியலில் போட்டு சேமிச்சு வச்சுருவா. அப்படி சேமிச்சது தான் இந்த ஆறு ஏழு உண்டியல் ப்ளஸ்ஸு.
ஆமா,
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக சேர்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ம்.
ஓகே, பாய் பாய்.
பாய்.
இந்த இது ஒண்ணு ஒழுங்கா சொல்லு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye, take care.
bye.
முட்டையோட பார்க்கலாம், முட்டையோட முட்டையோட.